கோவை பாலியல் வன்கொடுமை, தமிழக முதல்வர் துயில் களைவது எப்போது? விஜய். கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை, ஆதவ் அர்ஜுன் கண்டனம். கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட செய்தி மிகுந்த அதிர்ச்சி தருகிறது என்று ஆதவ் அர்ஜுனா கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில் அவர் கூறியிருப்பதாவது: கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட செய்தி மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது. கோவையில் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் மாணவி நேற்று ஞாயிறு இரவு கோவை விமான நிலையம் அருகே தனது நண்பருடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது மதுபோதையில் அங்கே வந்த 3 பேர் காரில் அமர்ந்திருந்த அந்த மாணவியின் நண்பரை கடுமையாக தாக்கிவிட்டு மாணவியை கடத்திச் சென்றுள்ளனர். பிறகு அதே பகுதியில் கூட்டு பாலியல் வன்முறையில் ஈடுபட்டுள்ளனர். நீண்ட நேரத்துக்கு பிறகு மயக்கம் தெளிந்த ஆண் நண்பர் தனது செல்போன் மூலமாக பீளமேடு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மாணவியை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். பெண்கள் பொதுவெளியில் சுதந்திரமாக நடமாட முடியாத அளவிற்கு பாதுகாப்பு இல்லாத நிலை தற்போது தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது என்பதற்கு இந்த சம்பவம் மற்றொரு சான்றாக உள்ளது. பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு பொதுவெளியில் அவர்கள் அச்சமின்றி பயமின்றி பாதுகாப்பாக சூழலை ஒரு அரசு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது கடமை. ஆனால் தமிழக அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நிகழ்த்தப்பட்ட பாலியல் வன்முறை தொடங்கி தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் நாட்கு நாள் அதிகரித்து வரும் போக்கு இந்த அரசியல் மீதான அச்சத்தை பெண்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. இந்த குற்றச் செயல்களுக்கு காரணமாக பெரும்பாலான வன்முறைகளுக்கு காரணமான மது மற்றும் போதைப் பொருட்களின் பயன்பாடுகள் தமிழகம் முழுவதும் நீக்கமற்ற நிறைந்துள்ளது. அதை கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறையோ அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு வரும் பாதிக்கப்பட்ட மாணவி அவர்கள் விரைவில் நலம் பெறவும் குற்றவாளிகளை விரைவில் கண்டுபிடித்து கைது செய்து சட்டத்தின் முன் அவர்களுக்கு கடுமையான தண்டனையை உறுதிப்படுத்துமாறும் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கோவை பாலியல் வன்கொடுமை, தமிழக முதல்வர் துயில் களைவது எப்போது? விஜய். கோவையில் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது எக்ஸ் தள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: கோவையில் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு, துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைகளுக்கும் ஆளாகி உள்ளதை கண்டு நெஞ்சம் பதறுகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் மாறவில்லை. அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் கொடுமையா? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே? பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே? தொடர்ந்து துன்பம் நேர்கிறது. தமிழக முதல்வர் துயில் களைவது எப்போது? கோவை மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனே கண்டுபிடித்து சட்டப்படி தண்டிக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கூறியுள்ளார்.